உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். இருபத்தி ஒன்றாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, பங்குனி மாதம் ஏழாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் கேட்ட நட்சத்திரத்துல இரவு பத்து மணி நாற்பத்தி நாலு நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறம் மேல் மூல நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சப்தமி திதி இன்னைக்கு நாள் முழுதுமே இருக்கு. மரண யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் இரவு பத்து மணி நாற்பத்தி நாலு நிமிடங்கள் வரைக்கும். அதுக்கப்புறமேல் அமிர்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. பரணி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இரவு பத்து மணி நாற்பத்தி நாலு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறமேல் கார்த்திகை நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக மீனாட்சி அம்மன். இன்னைக்கு மீனாட்சி அம்மனுடைய திருவுருவ படத்தை ஃபோன்ல டிபியா வச்சிருக்கிறதும், நானாட்சி செய்து வரும் நான்மாடக் கூடலிலே மீனாட்சி என்ற பெயர் எனக்குங்கிற பாட்டை காதுகளால் கேட்கிறதும், வீட்டு அருகாமையில் இருக்க பெண் தெய்வங்களோட ஆலயங்கள்ல பிரார்த்தனைகள் செய்து ஆசீர்வாதங்கள் வாங்குறதும், மலர்கள் பழங்கள் சமர்ப்பணம் செய்வது உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு நம்ம நேயர்களுக்காக கொடுத்துரும். இப்படி சந்திரன் கேட்டை மூலம்ங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அறக்க பறக்க, இன்னைக்கு நான் கையில ரெண்டு ரெக்கை தான் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஸ்பீடு, என்ன வேகம், என்ன பிக்கப்பு அப்படின்னு கொஞ்சம் வேக வேகமாக போக வேண்டிய தருணங்கள். ஸ்பீடுனா ஸ்பீடு, அப்படி ஒரு ஸ்பீடு, எய்தாப்புல யார் வராங்கங்கிறது கூட தெரியாத அளவுக்கு முட்டி மோதிட்டு போய் காரியங்களை முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அப்படி இருக்கும் பாருங்க, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, ஏட்டு இப்போவே லேட்டு அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். இல்லை ஏட்டு நம்ம லேட்டு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். இந்த ஈட்டு ஏட்டு ஈட்டன் அப்படிங்கிறதெல்லாம் உணவுல காலதாமதமான தருணங்கள், நமக்கு பிடிக்காத வேண்டா வெறுப்பான ஒரு உணவை சகித்துக்கிட்டு எடுத்துக்கொள்ள வேண்டிய தருணங்கள் இன்னைக்கு இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மன சஞ்சலங்கள், தடுமாற்றங்கள்லாம் கொஞ்சம் விலகிடும். அப்போ எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். நம்மளோட அறிவு, புத்திசாலித்தனம், நம்ம கெட்டிக்காரத்தனம் மேம்பட்டு நிற்பதற்கான ஒரு தருணம். அன்புக்குரிய துணை கிட்டேருந்து ஏகோபித்த ஆதரவு. கணவனாக இருந்தால் மனைவி கிட்டையும், மனைவியாக இருந்தால் கணவன் கிட்டையும், சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல புரிதலுக்கான ஒப்பந்தங்கள். அதாங்க இந்த அக்ரிமெண்ட்டு அக்ரிமெண்ட்டு என்ன அக்ரிமெண்ட்டு, கண்டிஷனல் அக்ரிமெண்ட்டு. ஐயோ அது என்ன கண்டிஷனல் அக்ரிமெண்ட்னா அன்ரிட்டன், வாய் வார்த்தையா நான் அதை செய்கிறேன் நீங்கள் இதை பண்ணுங்க, நான் அங்கே வந்துடுறேன் நீங்கள் இங்கே வந்துடுங்க அப்படின்னு வாய் வார்த்தையா ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்து பெற வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்த உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் ஒரு சின்ன டிராபேக் அப்படிங்கிறது இருக்கும். சார் ஆமாம் சார் ஆமாம் சார், லேசாக வயிறு வலிக்குது, லேசாக தலை வலிக்குது, தோள்பட்டை வலிக்குது, கழுத்து பகுதி வலிக்குது, இந்த நெக் பெயின் எதனாலனே தெரியல சார், ரொம்ப டயர்டாக இருக்குது, அசந்து போயிடுறோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். ரண ருண ரோகஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறது இஎன்ட்டு ப்ராப்ளம். அதாங்க E N T E N T ear nose throat. இந்த ஃப்ரிட்ஜில் இருக்கிறத அப்படியே எடுத்து சாப்பிட்டோம்னா தொண்டை கம்முன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? இந்த சில்னஸ் தான் நமக்கு ஆவலை இல்லை. அப்புறம் எதுக்கு ஐஸ் கட்டி போட்டு கரும்பு ஜூஸ் குடிப்பானே, எதுக்கு இளநீ குடிப்பானே, எதுக்கு இந்த ஜில்லுன்னு இருக்கிற சிகரெட் தண்டா இதெல்லாம் தொடுவானே, அப்புறம் இப்போ அச்சு அச்சுன்னு தும்முவானே, மாத்திரையை தேடி போவானே அப்படின்னு இந்த மாத்திரை மருந்தில் தேடி ஓடி கேட்டு பெற வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆஸ்பத்திரி போனாலும் மெடிக்கல் போனாலும் அங்கே ஒரு கூட்டமே நிற்கிதுன்னா பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிள்ளைகள்கிட்ட இருக்கிற கோபதாபங்கள் மறைந்த அந்யூன்யம். அப்போ நல்ல பரஸ்பரமான ஒப்பந்தங்கள், ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போகிற தருணங்கள், வியாபாரத்திலையும் சரி, வெளி வட்டாரத்திலையும் சரி, உத்தியோகத்திலையும் சரி மேம்பட்டு நிற்க வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்களுடைய பழைய நினைவுகள், பழைய நினப்புடா பேராண்டி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த வேலை எப்படி செஞ்சோம், அந்த வேலை எப்படி செஞ்சோம், இந்த ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரிங்கிறத சொல்லி சந்தோஷப்பட வேண்டிய தருணம். ஐயோ வேற ஹிஸ்ட்ரிலாம் இல்லை, உங்களை பற்றின ஹிஸ்ட்ரி தான். நீங்கள் எப்படிலாம் அந்த காரியம் முடிச்சீங்க, எப்படி செஞ்சீங்க, நீங்கள் எப்பேற்பட்ட ஆள், நீங்கள் யார் அப்படின்னு கேட்க வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். கண்ணாடிக்கு முன்னாடி நின்று உங்களுடைய அழகு, எழில், தோற்றம், பிம்பம், ஒரு ஸ்டைலாக ஒரு செல்ஃபி கூட நீங்கள் எடுப்பீங்கன்னா பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எனக்கும் செல்ஃபிலாம் உண்டு தானே, கண்டிப்பாக உண்டு. அடுத்தவர்களை பார்த்து நம்ம வாழ முடியாது. அடுத்தவர்களோட வாழ்க்கையை பார்த்து நாம் பொறாமப்படக்கூடாது. அந்த பொறாமைங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் தள்ளி வச்சுட்டு இன்னைக்கு நாளை பார்த்தால் சிம்மராசி நேயர்களுக்கு அனைத்தும் சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் உழைக்கிறீங்க, நீங்கள் பாடுபடுறீங்க, உங்களுக்கு எது வேணுமோ அதை மட்டும் நீங்கள் கேளுங்க. அடுத்தவங்க அதை வச்சுருக்காங்களே, அடுத்தவங்க இதை பண்ணிட்டாங்களே, அடுத்தவங்க வீடை வித்துட்டாங்களே, அடுத்தவங்க வாகனத்தை வச்சுருக்காங்களே, அடுத்தவங்க இந்த இந்த பிராண்ட் வச்சுருக்காங்களே, நானும் இந்த பிராண்டு அப்படி இல்லை. உங்களுக்கு தேவை இருக்குது, உங்களுக்கு விருப்பம் இருக்குது, ஆசை இருக்குன்னா அதை கேட்டு போயிருங்க. அடுத்தவர்களை பார்த்து ஆசைப்பட்டீங்கன்னா மாட்டிக்க போகிறது சிம்மராசி நேயர்களாக தான் இருக்கும். வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், ரேஞ்சான வாகன பிரயாணங்கள், ஃபியூவல் நிரப்புறது. நம்ம எப்பவும் ஸ்டைலாக டேங்கை ஃபுல் பண்ணுங்க. சும்மா இந்த ஐநூறு ஆயிரத்துக்கெல்லாம் சில்லறையெல்லாம் போடாதீங்க. ஒரு ரேஞ்சாக தான் அப்படின்னு ரேஞ்சாக போக வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம். வருமானத்தில் தட்டுப்பாடு அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்காது. பணவரவு மகிழ்ச்சி தரும். பண விரயங்கள் எண்ணெய் பொருட்களோட தேவையை பூர்த்தி செய்யும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் சின்ன ஞாபக மறதி தான். மறந்துட்டேங்கிற வார்த்தை இன்னைக்கு வந்து, சார் எதை சார் மறந்துட்டேன்? Aadhaar card, identity card, credit card, debit card, பால் கார்டு. சோ பால் கார்டுன்னு தான் ஞாபகம் வருது. இன்னும் இந்த பில்லை கிளியர் பண்ணாமலே இருக்கும். இந்த ஒய்ஃபை பில் ரீசார்ஜ் பண்ணல, டிவிக்கு ரீசார்ஜ் பண்ணலை, இந்த ஏர் ஃபைபர் ரீசார்ஜ் பண்ணல, உடனே ஷார்ப்பாக கட் பண்ணிடுறாங்க சார் அப்படின்னு இந்த கட் அடிச்சிடுறாங்களே அப்படிங்கிறது. ரீசார்ஜ் அப்படிங்கிற விஷயம் சுற்றி சுற்றி வர வேண்டிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக. விட்டுட்டேன், அச்சச்சோ மறந்துட்டேன், நல்ல வேலை கார்த்திக் சார் வட்டி வரி வாய்தா கிஸ்தி இதெல்லாம் சொல்லி ஞாபகப்படுத்துனீங்க. இந்த குடுக்கல் வாங்கல்ல பத்தியா மறந்துட்டேன் அப்படின்னு அதை ஞாபகப்படுத்தி கொள்ள வேண்டிய தருணம் பிற்பகல்லையும் மாலை நேரத்திலையும் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆன்லைனில் செலுத்த வேண்டிய தவணை, ஆன்லைனில் செலுத்த வேண்டிய கடன்கள், ஆன்லைனில் பர்ச்சேஸ் அப்படிங்கிறதெல்லாம் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆனால் ஏதாவது ஒன்றை மறந்து தான் இருக்கணும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. ஆமாம் ஆமாம், கண்ணில் விளக்கெண்ணையை விட்டுட்டு பார்க்கறது, சகோதர சகோதரிகளுக்காக மருந்துகள் வாங்குறது, பொருட்கள் வாங்குறது, ஆன்லைனில் ஆர்டர் போடுறது. அவங்க கேட்டுட்டாங்க, நமக்கு பக்கத்து வீட்டில் அதையும் சேர்த்து வாங்க சொல்லி கேட்டுட்டாங்க, எய்த்த வீட்டில் சேர்த்து வாங்க சொல்லி கேட்டுட்டாங்க. ஆனால் நம்ம வாங்குறோம் அவங்களுக்கு சேர்த்து, இப்படி சேர்த்து செய்ய வேண்டிய தருணங்கள் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். பிரித்து செய்ய வேண்டிய தருணங்கள் இல்லைங்க, சேர்த்து தான், தப்பு கிடையாது அப்படின்னு. ஆஹ் உங்களை மாதிரி சொன்ன சொல் தட்டாத பிள்ளை ஊருக்குள்ளே உண்டா அப்படிங்கிற வார்த்தையை சொன்னதுக்கப்புறம் எப்படி நம்ம செய்யாமல் இருப்போம் அப்படின்னு சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிற முனைப்பு, வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ பக்தி, சக்கர பொங்கலை மறந்துடவே மறந்துடாதீங்க துலாம் ராசி நேயர்களே. ஆலய தரிசனங்கள், ரெண்டு சன்னதிக்கு சேர்ந்த மாதிரி நமஸ்காரம் பண்றது, தீபங்கள் ஏற்றுவது, தூப தீபம் ஆராதனை வழிபாடு துலாம் ராசி நேயர்களுக்காகவே இன்னைக்கு நாள் பொழுதுல காத்திருக்கும். கொஞ்சம் ஸ்மோக் எஃபெக்டை கம்மியாக போடுங்க. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை போய் எனக்கும் ஸ்மோக் எஃபெக்ட் உண்டு தானே, கண்டிப்பாக உண்டு. மாலை நேரத்தில் ஸ்மோக்கு புகையுன்னா புகையும்னு பார்த்துக்கோங்களேன். இப்போ தூப தீபம் ஆராதனைகள், வழிபாடுகள், மந்திர உபாசனைகள், அர்ச்சனைகள், ஆசீர்வாதங்கள். அடடா நல்ல சகுனம், பள்ளி கத்திருச்சு, இந்த மாதிரி எய்த்தாப்புல யானை வருது, பசு பால் மாடு கிடக்குது, இந்த மாதிரி வலது பக்கம் கருட சுத்து, பூக்காரம்மா வந்துட்டாங்க, அப்புறம் இன்னைக்கு வேற இதெல்லாம் வாங்கலைன்னா தெய்வம் கோச்சுக்குமா அப்படின்னு கார்த்திக் சாரே ஸ்ரீரங்கத்திலேருந்து சொல்லிட்டாரு அப்படின்னு, சரி இதெல்லாம் வாங்கிடலாம் அப்படிங்கிற தருணங்கள். பூஜை புனஸ்காரத்துக்கான விரயங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும்.
வேதங்கள் நித்தம் ஓதி யாகங்கள் நித்தம் செய்து பூஜிக்கும் அதுவும் பக்தி தான். ஆலயங்களுக்கு எளிமையா பூ பழம் வாங்கி கொடுத்து நம்ம பிரார்த்தனையை சொல்றதும் பக்தி தான். எந்த விதத்துல நம்ம அந்த பக்தியை தேடுறோம் அப்படின்னா அன்னதானங்கள், சகுன சாஸ்திரங்கள், சொப்பன சாஸ்திரங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு ரிஷிகராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை மாலை நேரம் வரைக்கும் ஒரு பெரிய பரிதவிப்பு, முடிவெடுக்க முடியாத தருணங்கள், முடிவு எட்டாத தருணங்கள். சார் என்ன சார் டிசிஷன் மேக்கிங் வராதா? வராது. மூடு ஸ்விங் அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். சார் செய்யலாமா வேணாமா, வாங்கலான்னு போயிட்டேன், பண்ணலான்னு போயிட்டேன், செலவாகுதோ அப்படின்னு யோசிக்கிற தருணங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். செலவுக்கெல்லாம் பயந்தாலா நம்ம தில்லுக்கு துட்டு துட்டுக்கு தில்லு. இந்த உலகில் தனியாய் வந்தோம், துணிவை தவிர வேற எதை துணையாய் கொண்டோம். அட செஞ்சுதான் பார்த்துருவோமே, டிக்கெட் வாங்கிடுவோமே, இதை ஏற்பாடு பண்ணிடுவோமே, அட அன்னதானத்துக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்து தான் பார்ப்போமே, இந்த நல்ல காரியம் செஞ்சு தான் பார்ப்போமே அப்படின்னு இந்த செஞ்சு தான் பார்ப்போமேங்கிறது மாலை நேரத்துல தனுசு ராசி நேயர்களுக்கு முடிவாகும். இலக்கை குறிவைத்தால் அடையாமல் விடமாட்டீர்கள். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், பிடித்தமான வஸ்திரம் தனுசு ராசி நேயர்களுக்காக இன்னைக்கு மாலை பொழுதுல இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை எனக்கு எங்க சார் பிடிச்ச வஸ்திரம் வருது, ஏதோ ஒன்று போட்டு வச்சிருக்கிறாங்க எடுத்து மாட்டிக்கிறேன், முக்கால்வாசி ஒரே ப்ளூவாக தான் இருக்குன்னா பார்த்துங்களேன். Blue morning, blue coffee, blue dress, blue saree, blue shirt, blue pant. எனக்குன்னு எங்கேருந்து தான் கிளம்பி வருவாங்கன்னு தெரியல, பஸ் ஏறி கிளம்பி வந்துடுறாங்க அப்படின்னு இந்த ப்ளூ சட்டை ப்ளூ சட்டை அப்படின்னு சொல்கிற விஷயம் எல்லாம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். வாத விவாதங்கள், வம்பு கலாட்டாக்கள், வீண் வாதங்கள், சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்து, சீருடை தாங்கிய பணியாளர்கள், காவலர்கள் உங்களுக்கு எகைன்ஸ்டாக தான் நிற்பாங்க. சில விஷயம்லாம் கொஞ்சம் இரிட்டேட் ஆகிற மாதிரியே தான் கேட்பாங்க. இருந்தாலும் அனுசரித்து போக வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். சின்ன சின்ன லாபங்கள் கை கொடுக்கும். அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை. ஆமாம் சார், எங்கே சார் கண்ணு தான் மூடி இருக்கு, தூக்கம் வரமாட்டேங்குது, நானும் வா வான்னு சொல்கிறேன், அந்த தூக்கம் வரலையே அப்படிங்கிற ஏக்கம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி நம்ம ஏதாவது முக்கியமாக பேசுகிறப்ப தான் கதவை திறந்துட்டு டொபார்னு எட்டி பார்ப்பாங்க, அதே கொஞ்சம் இங்கீதம் தெரியல அப்படிங்கிறது தான் அதற்கான அர்த்தம். இதெல்லாம் மறப்போம், மன்னிப்போம், வாழ்வழிப்போம், ஆதரிப்போம். நாம பெரிய மனிதத்துவத்தோடு இருப்போம், அவங்க சில்லறத்தனமாகவே இருக்கட்டும், தப்பு இல்லை. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் குறுக்கு வழிகள் வேண்டவே வேண்டாம், ஷார்ட்கட்ஸ் வேண்டவே வேண்டாம், ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உண்மை, உழைப்பு, உயர்வு, போல்ட்னஸ், தில்லு, அதுதான் உங்களுக்கு லாபம் தரக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பண விரயம் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணங்கள். பாட்டுடை தலைவன், பாட்டுடை தலைவி, இதெல்லாமே பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தரும். போயம் போயம், ஓ இங்கிலீஷ் போயிட்டே நீ உக்காந்தினா உன்னை விட ஹைட்டே அப்படின்னு இந்த உயரத்தை பற்றி பேச வேண்டிய தருணங்கள். Large tall buildings, large tall குணங்கள், எப்படி உயர்ந்த குணமா, இதெல்லாம் பற்றி பேச வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். பணத்துலேயும் சரி குணத்துலேயும் சரி உங்களுக்கு நிகர் சமம் யாரும் கிடையாது. ஆனால் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸாக இருந்துட்டீங்கன்னா நல்லது. பொய் பேசுகிற மாதிரி தருணங்கள் வந்ததுன்னா அதை ஒத்துக்கங்க. ஒரு பொய்யை மறைக்க ஒம்பது பொய் சொன்ன கதை இன்னைக்கு கும்பராசி நேயர்களுக்கு வந்துடும். கடைசியில் மாட்டிப்பீங்கிறது தான் அந்த மாதிரி சொல்கிறேன்.
அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். டென்ஷன், படபடப்பு, anxiety, back to back appointments, meeting, discussion, conference, கத்தி போய் வாள் வந்துச்சு, அது போய் இது வந்துச்சு, இது போய் அது வந்துச்சு அப்படின்னு எல்லா கடமையும் நிறைவேற்றி முடிக்கிறதுக்குள்ள இந்த அவ்வை சண்முகி படத்துல கமலஹாசன் வேஷம் போட்ட மாதிரி ஆயிடும். ஆமாம் சார், ஆமாம் சார், கோவிலுக்கு போகணும், பூஜை இருக்குது, அங்கே வேற கூப்பிட்டுருக்காங்க, அவர் வேற சொல்லியிருக்காரு, இவர் வேற சொல்லியிருக்காரு, யாரையுமே விட்டு கொடுக்க முடியல அப்படின்னு, எதையுமே விட்டு கொடுக்க முடியல அப்படின்னு, இந்த விட்டு கொடுக்க முடியாமல் தவிக்க வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். நல்ல தவிப்பு தான். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம், பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு ஒன்றுனாலும் ஓடுவோம், நம்ம சிநேகிதர்களுக்கு ஒன்றுனாலும் ஓடி போய் கேட்போம். ஆனால் நமக்கு அவங்க ரெஸ்பான்ஸ் கொடுக்கல அப்படிங்கிறப்ப தான் ஒரு சின்ன கோபம் மனசுல வரும், ஒரு புலம்பல் இருக்கும், ஒரு தவிப்பு இருக்கும். தவிப்பு புலம்பெல்லாம் தூக்கி தூரமாக வச்சிருங்க. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கரர் முதல்ல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, குழுமாயி அம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.